அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். சூப்பராக கேரமல் டீ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு கப் டீக்கு அளவான சீனியை வந்து இது மாதிரி ஒரு சட்டி ஒன்றில் சேர்த்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு இதை கேரமல் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு டீயில் கசப்பு தன்மை இல்லாமல் சூப்பரான டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இது மாதிரி அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்குமே அதை கேரமல் பண்ணினா போதும். ரொம்ப டார்க்காக நம்ம கேரமல் பண்ணிட்டோம் அப்படின்னா சம்டைம் டீயில் வந்து கசப்பு தன்மையாக இருக்கட்டும், அதோட டேஸ்ட்டாக இருக்கட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது மாதிரி ஒரு அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா நான் யூஸ் பண்ணுற தேயிலை கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், சாயமும் குறைவாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நான் எடுத்திருக்கிற ஸ்பூன் அதுவே ஒரு சின்ன குட்டி ஸ்பூன் தான். அந்த ஸ்பூனில் நாலு ஸ்பூன் தேயிலை சேர்த்துக்கிறேன். முக்கியமாக நம்ம இது மாதிரி கேரமலோட தேயிலையை சேர்க்கறதுனால நம்ம செய்ய போகிற டீயில் எந்த ஒரு பச்சை வாசமோ அதாவது தேயிலை வாசமோ வராமல் சூப்பரான டீ ஃப்ளேவரில் டீ வாசத்தோட அருமையாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேரமலோடைய தேயிலையை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இன்றைக்கி செய்ய போகிற டீ ஆக்சுவலாக இந்த வீடியோவில் பார்க்குற இந்த கப்பில் ரெண்டு பேருக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்காக வேண்டி நம்ம தண்ணி சேர்க்குற அளவு எப்படின்னா அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நம்ம அரை கப் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா இந்த தேயிலை எல்லாமே வேகும்போது தண்ணி குறையும் இல்லையா? ஸோ அதெல்லாம் சரியாக குறைஞ்சி ரெண்டு கப் அளவுக்கு நமக்கு டீ வந்து செய்யக்கூடியதாக இருக்கும். அது கூடவே துண்டு இஞ்சி நல்லாவே ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு மூன்று ஏலக்காவை நல்லா தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பட்டை ரெண்டு துண்டும் சேர்த்து இந்த தேயிலை இது எல்லாமே நல்லா கொதிக்கும் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி செய்ய போகிற கேரமல் டீ மில்க் பவுடரில் அப்படிங்கிறதுனால ஒரு கப்பில் இது மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அப்படி இல்லாட்டி ஒன்றே முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. பொதுவாக அதிகமாக மில்க் பவுடர் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த கேரமல் டீயில் அந்த கேரமல் வாசம் நமக்கு கிடைக்காம போயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மில்க் பவுடரை குறைச்சி சேர்த்துக்கொள்ளுங்க. இது மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா முக்கியமாக இந்த தேயிலை எல்லாமே வெந்து இந்த தண்ணியோட கலர் எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக சாயம் வந்திருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நல்லா டார்க்காக சாயம் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு கப் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு கப்பில் மில்க் பவுடரும் அடுத்த கப்பில் நம்ம கொதிக்க வச்சிருந்த சாயம் எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு வடி வச்சு வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இந்த சாயத்தையும் மில்க் பவுடரையும் மிக்ஸ் பண்ணும்போது வீடியோவில் பார்க்குற மாதிரி கொஞ்சம் உயர்த்தி ரெண்டு தரம் மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாவில் எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லாவே மிக்ஸ் ஆகி நமக்கு கிடைச்சிரும். நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள், ஸ்ட்ரைனரில் ஒரு சின்ன கட்டி கூட இருக்காமல் சூப்பராக அது நல்லாவே மிக்ஸ் ஆகி வந்திருக்குது.
டீக்கு உங்களுக்கு இனிப்பு போதாமல் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக சீனியும் சேர்த்துக்கொள்ளுங்க. அவ்வளவுதான், கேரமல் டீ அஞ்சு நிமிஷத்துலேயே அசால்ட்டாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குமா இருக்கட்டும், உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த டீ வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த கேரமல் டீ டே ஸ்பெஷலே நல்ல கலரோட, நல்ல மணத்தோட, நல்ல நுரையோட இருக்கும். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதோ அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இன்னும் ஒரு அருமையான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.